வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது Sabari. நம்ம இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் tamil இலக்கிய கதை ஒன்று கேட்க போறோம். அதாவது Aimperum Kappiyangalல ஒன்றான மணிமேகலையுடைய கதை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். seevaga sinthamani மாதிரி மணிமேகலையுடைய கதையும் ரொம்ப பெரிய ஒரு கதை தான். ஆனால் நிறைய பேருக்கு பெருசாக கதை சொன்னால் அதில் உடன்பாடு இருக்க மாட்டேங்குது. அதனால நான் நிறைய பகுதிகளை இதுலேருந்து எடுத்துட்டு முக்கியமான அந்த பகுதிகளை மட்டும் மேற்கோள் காட்டி உங்களுக்கு இந்த கதையை சொல்ல போகிறேன். ஆனாலுமே இந்த கதை மிகவும் சுவாரஸ்யமான ஒரு கதை தான். வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். இது மணிமேகலை. சிலப்பதிகாரத்துல வர்ற கோவலனுக்கும் மாதவிக்கும் அவங்க வாழ்க்கை நடத்திய காலத்துல ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு மணிப்பல்லவ தீவு அப்படிங்கிற தீவுல இருக்கிற மணிமேகலா தெய்வத்தின் நினைவாக கோவலன் மணிமேகலை அப்படின்னு பேர் வச்சாரு. கோவலன் தன்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமும் கோவலனுடைய மரணத்துக்கு பிறகும் மாதவி துறவரம் போறாங்க. மாதவி துறவரத்துல இருந்தாலும் தனக்கு பிறந்த மணிமேகலைக்கு நிறைய கலைகளை சொல்லி கொடுத்துதான் வளர்க்குறாங்க. ஆனாலும் தன்னுடைய எதிர்காலத்துல ஒரு துறவி ஆகணும் அப்படிங்கிறது தான் சின்ன வயசுல இருந்தே மணிமேகலையுடைய ஆசையாகவும் விருப்பமாகவும் இருக்கு. இந்த மணிமேகலைக்கு ஒரு தோழி உண்டு. அந்த தோழியுடைய பேரு சுதமதி. மணிமேகலையும் சுதமதியும் ரெண்டு பேருமே துறவரத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணாங்களே ஒழிய நிச்சயமா நம்மளால துறவரத்துல நிலைத்து நிற்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகமும் எந்த மதத்துக்கு துறவரம் போகணும் அப்படிங்கிற சந்தேகமும் ரெண்டு பேருக்கும் எப்பவுமே உண்டு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க ஒரு நந்தவனத்துக்கு போறாங்க. அந்த நந்தவனத்துல நிறைய பூக்கள் இருக்கு. அந்த பூக்கள் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அந்த இடத்துல பூக்கள் பறிச்சுட்டு இருக்கும்போது அந்த நந்தவனத்துக்கு நடுவுல ஒரு மணிமண்டபம் இருக்கிறத மணிமேகலை பாக்குறாங்க. ஆசையோட அந்த மணிமண்டபத்துக்கு உள்ள மணிமேகலை போறாங்க. வெளியவே சுதமதி நின்றுடுறாங்க. இந்த நேரத்துலதான் நந்தவன காவலர்கள் மூலமா அழகான ரெண்டு பெண்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறத இளவரசனான உதயகுமாரன் தெரிஞ்சுக்கிறாரு. உதயகுமாரனுக்கு அதுல ஒரு பெண்ணுடைய அழக அந்த காவலர்கள் வர்ணிச்ச விதம் மிகவும் கவர்ச்சியாக இருக்கவும் அந்த பெண்ணை பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தவனத்துக்கு வராரு. அந்த இடத்துல சுதமதி அவருக்கு இடைமறிக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும் துறவிகள் அப்படின்னு சொல்லியும் உள்ள இருக்கிற மணிமேகலை நீங்க பார்த்தா கூட உங்கள் மேல காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியும் தடுத்து பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் உதயகுமாரன் கேட்கவே இல்லை. நான் போய் மணிமேகலையை பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மணிமண்டபத்துக்குள்ள போய் மணிமேகலையை பாக்குறாரு. மணிமேகலை அவ்வளோ அழகா இருக்காங்க பாக்குறதுக்கு. அவங்களோட அழகுல மயங்கி காதல் வயப்பட்டு அவங்க கிட்ட தன்னுடைய காதலையும் சொல்றாரு. ஆனா மணிமேகலை அந்த காதலை ஏத்துக்கல. தான் துறவரம் போறதுல உறுதியா இருக்கிறதா அவர்கிட்ட சொல்றாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா மணிமேகலை எங்க போனாலும் உதயகுமாரன் அவங்கள பின்னாடியே தொடர்ந்து போறத ஒரு வழக்கமா வச்சிருக்கிறாரு. மணிமேகலைக்கு இப்பெல்லாம் ஒரு சின்ன சலனம் இருக்கு. அந்த இளவரசனை அடிக்கடி பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்துல தன்னுடைய மனம் அலைப்பாயிரதா நினைக்கிறாங்க. அதை தன்னுடைய தோழியான சுதமதி கிட்டையும் சொல்றாங்க. சுதமதி இது ஒரு சாதாரண விஷயம்தான் அப்படின்னு சொல்லியும் எல்லாருக்கும் ஏற்படுற குழப்பம்தான்னு சொல்லியும் அறிவுரை சொல்றாங்க. இந்த இரண்டு பெண்களும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சக்தி தோன்றி ரெண்டு பேரையும் மயக்கமடைய செய்து.
அந்த சக்தி வேற யாரும் இல்லை, மணிமேகலா தெய்வம். அந்த மணிமேகலா தெய்வம் மயக்கமடைஞ்சிருக்கிற மணிமேகலையை மட்டும் தூக்கிட்டு மணிப்பல்லவ தீவு அப்படின்னு ஒரு தீவுல கொண்டு போய் அவங்கள போடுது. மணிமேகலை இந்த தீவுல மயக்கமா இருக்கும் போதே மணிமேகலா தெய்வம் ஒரு காரியம் பண்ணுது. அது முதல்ல சுதமதி கிட்ட போய் மணிமேகலை மணிபல்லவ தீவுல இருக்கிற விஷயத்த மணிமேகலையுடைய பாட்டி கிட்டையும் அம்மா கிட்டையும் தகவல் சொல்ல சொல்லி சொல்லுது. நீ எதுவும் பயப்பட வேணாம், உன் தோழி பத்திரமா தான் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆறுதலும் சொல்லுது. இந்த பக்கம் உதயகுமாரன் கிட்ட அந்த தெய்வம் தோன்றி மணிமேகலையை காதலிப்பதை நிறுத்தும்படியும் அவளை பின்தொடர்வதை நிறுத்தும்படியும் அறிவுரை சொல்லுது. இந்த பிறவியில் மணிமேகலை துறவியாதான் வாழணும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதி அப்படின்னும் அதை மாத்துறதுக்கு முயற்சி செய்ய வேண்டாம், நீ அவளை பின்தொடர வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் அவனுக்கு அறிவுரை சொல்லிட்டு போகுது. அந்த இடத்துல மயக்கமா இருக்கிற மணிமேகலை கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு பார்க்கும்போது நிறைய மலர்களும் நிறைய செடி கொடிகளுமா அந்த தீவு அவ்வளோ அழகா இருக்கு. அவங்க கண்களுக்கு முன்னாடி புத்தருடைய பாதச்சுவடுகள் தெரியுது. மணிமேகலை அந்த பாதச்சுவடுகளுக்கு பக்கத்துல போய் நின்று அதை வணங்கும் போது அவங்களுக்கு தன்னுடைய முற்பிறவி ஞாபகங்கள் அத்தனையும் வருது. மணிமேகலையுடைய முன்ஜென்ம கதை இதுதான். முன்ஜென்மத்துல மணிமேகலை ஒரு நாட்டுடைய அரசி. மணிமேகலை நிறைய ஜென்மங்கள் எடுத்திருக்காங்க. அந்த ஜென்மங்கள் அத்தனையிலையும் முன்ஜென்மத்திலையும் சேர்த்து மணிமேகலைக்கு கணவனா வந்தது இந்த ஜென்மத்துல இப்போ இவங்களை துரத்தி துரத்தி வர்ற அந்த உதயகுமாரன் தான். குறிப்பா முந்தின ஜென்மத்துல இந்த உதயகுமாரன் ஒரு அரசனா இருந்து, அதுவும் கொடுங்கோல் ஆட்சி புரியிற அரசனா இருந்து நிறைய கொடுமைகள் பண்ணியிருக்காரு. கடைசியா அவரு ஒரு புத்த மத துறவிய கொலை செய்திருக்காரு. அந்த கொலை பழி பாவம் முழுவதும் அவர் மேல விழுந்திருக்கு. தன் கணவன் செஞ்சது தவறு அப்படிங்கிறத உணர்ற அந்த அரசி புத்த மத துறவி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு தான் என்ன செஞ்சா இந்த பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நிறைய நல்ல காரியங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் அன்னதானம் பண்ணணும்னு சொல்லியும் அந்த துறவி சொல்லவே இவங்களும் அன்னதானத்துல ஈடுபடுறாங்க. இப்படியே அவங்களுடைய முன் ஜென்மம் முடிஞ்சு போகுது. அந்த முன் ஜென்மத்துடைய புண்ணியத்தோட பலனா மணிமேகலை இப்படி பிறந்து எத்தனையோ பேருக்கு நல்லது செய்யறதுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த அரசனோ தான் செய்த பாவத்தின் விளைவாக உதயகுமாரனாக பிறந்து இந்த ஜென்மத்துல மணிமேகலைக்காக அலைந்து திரிந்து நொந்து கடைசியா கொடூரமான ஒரு மரணத்தை சந்திக்கிறதுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்காரு. இவ்வளோ நாள் எந்த மதத்துக்கு துறவரம் போனோம் அப்படின்னும் துறவரம் போகும்போது நம்ம நிலையா இருப்போமோ இல்லையோங்கிற சந்தேகத்தோடையும் இருந்த மணிமேகலை முழுவதுமாக துறவரம் போறதுக்கு அந்த இடத்துல வச்சு முடிவு பண்றாங்க. இந்த முடிவுக்கு அப்புறமா தீவத்திலகா தெய்வம் அப்படிங்கிற தெய்வம் மணிமேகலைக்கு காட்சியளிக்குது. அந்த தெய்வம் மணிமேகலைக்கு ஒரு சில வரங்கள் கொடுத்து ஒரு சில அறிவுரைகளும் சொல்லுது. அந்த வரங்கள் படி பாத்தீங்க அப்படின்னா மணிமேகலையால யாருடைய ரூபமும் எந்த இடத்துலையும் எடுக்க முடியும், காத்துல பறந்து போக முடியும், ஒருத்தங்களுக்கு புரியிற மாதிரியான விளக்கங்கள் கொடுக்க முடியும். இந்த வரங்கள் மட்டும் இல்லாம இந்த தெய்வம் முக்கியமான ஒரு அறிவுரையும் கொடுத்தது. அந்த அறிவுரை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த கதையை தொடர்ந்து கேட்கணும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சது அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறமா இந்த ரெண்டாவது பாதியை தொடருங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டாவது பாதிக்கு போலாம்.
இந்த மணிமேகலை அப்படிங்கிற காப்பியத்துல மனிதர்களுக்கு சமமா ஒரு பொருளுக்கு முக்கியமான பங்குண்டு. அந்த பொருள் அட்சய பாத்திரம். அந்த அட்சய பாத்திரத்தை பத்தி நம்ம இது வரைக்கும் பேசவே இல்லை. அந்த அட்சய பாத்திரத்தை பத்தின அறிவுரையை தான் அந்த தெய்வம் மணிமேகலைக்கு கொடுக்குது. அந்த தீவுல இருக்கிற கோமுகி அப்படிங்கிற குளத்துல அட்சய பாத்திரம் கிடக்கிறதாகவும் வைகாசியில வர பௌர்ணமி அன்னைக்கு அந்த பாத்திரம் மேல வரும் அப்படின்னு சொல்லியும் அந்த தெய்வம் சொல்லுது. அந்த பாத்திரம் மேல வரும்போது அதை மணிமேகலை தன்னுடைய கையில வாங்கிக்குமாறு அந்த தெய்வம் அறிவுரை சொல்லுது. நல்லவர்கள் கையில மட்டும்தான் அந்த பாத்திரம் போகணும் அப்படிங்கிறதுனால இத்தனை நாள் காத்திருந்து அந்த அறிவுரை வழங்கப்படுற ஆள் மணிமேகலை. மணிமேகலைக்கு முன்னாடி இந்த அட்சய பாத்திரம் யார்கிட்ட இருந்தது அப்படிங்கிறதுக்கும் இந்த அட்சய பாத்திரம் இந்த மணிப்பல்லவ தீவுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கும் ஒரு கதை இருக்கு. அந்த கதை நமக்கு தெரிஞ்சாதான் இந்த அட்சய பாத்திரத்துடைய சிறப்பம்சம் முழுவதுமே நமக்கு தெரியும். நம்ம இப்ப அந்த கதையும் சேர்த்து பார்த்துருவோம். அப்பதான் மணிமேகலையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கான முழு பயனுமே நமக்கு இருக்கு. வடபகுதியில ஆபுத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அந்த ஆபுத்திரன் மேல ஒரு பசுவை திருடினதுக்கான வீண் பழி வந்து விழுது. இந்த பழியினால யாருமே அவருக்கு சாப்பாடு கொடுக்காததுனால அவர் நாடு நாடா அலைய ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் கடைசியா வந்து சேர்ந்த இடம் தான் மதுரை. மதுரைக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் அவருக்கு சரிவர சாப்பாடு கிடைக்கல. அவருடைய திருவோடு, அதாவது பிச்சை பாத்திரம் முழுவதுமா கல்லும் மண்ணும் நிரம்பி இருக்கு. இந்த சூழ்நிலையில அவர் சிந்தாதேவி தெய்வம் அப்படிங்கிற தெய்வத்துடைய கோயிலுக்கு போய் தன்னுடைய நிலைமையை நினைச்சு வருந்தி, தான் வீண் பழிக்கு ஆளானதை நினைச்சு வருந்தி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துலதான் சிந்தாதேவி தெய்வம் வந்து அவருக்கு அவருடைய திருவோட்டுல சாப்பாடு போடுது. கல்லும் மண்ணும் மறைஞ்சு அந்த பிச்சை பாத்திரத்துல சாப்பாடு நிறையுது. அவர் தன்னுடைய சாப்பாடை தான் மட்டுமே சாப்பிடல, சுயநலமா இருக்கல. வெளியே வந்து அவருக்கு நண்பர்களா இருந்த பார்வைத்திறன் இல்லாதவர்கள், செவித்திறன் இல்லாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், வறியவர்கள்னு எல்லாருக்குமே அந்த உணவை பங்கிட்டு கொடுத்து தானும் சாப்பிடுறாரு. இப்படி தனக்குன்னு வச்சுக்காம எல்லோருக்கும் உணவை பங்கிட்டு கொடுத்த காரணத்தினால சிந்தாதேவி தெய்வம் அவருடைய பாத்திரத்தை அட்சய பாத்திரமா மாத்தி கொடுக்குது. அதாவது அள்ள அள்ள குறையாமல் உணவெடுக்கக்கூடிய தன்மையுடைய பாத்திரமா மாத்தி கொடுக்குது. இந்த அட்சய பாத்திரத்தை வச்சுட்டு இவரு அந்த நாட்டுல யாரெல்லாம் பசிப்பிணியில இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் உணவு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு அவரு விளையாட்டா ஒரு விஷயத்த மனசுல நினைச்சு பாக்குறாரு. அதாவது இந்திரன் தான் இந்த உலகத்துல உள்ள எல்லாருக்கும் மழை பொழிய வச்சு சாப்பாடு கொடுப்பாரு, நம்ம கிட்டத்தட்ட நாமளே சாப்பாடு கொடுக்கறதுனால இந்திரன் மாதிரி ஆயிட்டோமோ அப்படிங்கிற நினைப்பு ஒரு நிமிஷம் விளையாட்டா அவருடைய மனசுல வந்ததுனால இந்திரனுக்கு கோபம் வருது. அவ்வளோ நாள் பஞ்சத்துல இருந்த அந்த ஊருக்கு இந்திரன் மழை பொழிய வச்சு செழிப்பை கொடுக்கிறாரு. செழிப்பு வந்ததுக்கு அப்புறமா ஊர் மக்கள் உழைச்சுதான் சாப்பிட்டாங்களே ஒழிய இந்த பாத்திரத்தை நம்பி இருக்கல. இந்த பாத்திரத்தினால பயன் இல்லாம போகுது. இந்த நேரத்துலதான் ஆபுத்திரனுக்கு சாவத்தீவு அப்படிங்கிற ஒரு தீவை பத்தியும் அந்த தீவுல உள்ள மக்கள்லாம் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. அந்த சாவத்தீவு அப்படிங்கிறது வேற எங்கேயும் இல்லைங்க, இந்தோனேஷியால இருக்கிற ஜாவா தீவுகள் தான் அந்த சாவத்தீவு அப்படிங்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான். இவங்களுக்கு தான் செய்வோம் அவங்களுக்கு தான் செய்வோம்னு பாகுபாடு பார்க்காம இன்னொரு நாட்டுல உள்ளவங்களுக்கு இந்த உதவியை செய்யறதுக்காக ஆபுத்திரன் ஒரு கப்பல்ல பிரயாணப்படுறாரு.
கப்பல்ல பிரயாணப்பட்டு சாவத்தீவுக்கு போயிட்டு இருக்கிற அந்த வழியில தான் ஒரு புயல் உருவாகி அந்த கப்பல் கடல்ல கவிழ்ந்து போகுது. அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிற ஆபுத்திரன் வந்து சேர்ற இடம் தான் மணிபல்லவத்தீவு. இந்த மணிபல்லவத்தீவுல மனிதர்களே கிடையாது. யாருக்கும் இந்த பாத்திரத்தினால எந்த பயனும் கிடையாது. அந்த இடத்துல பொறுமை இழக்கிற ஆபுத்திரன் அந்த பாத்திரத்தை கோமுகி அப்படிங்கிற குளத்துல தூக்கி எறிஞ்சிட்டு தான் உண்ணா நோன்பு நோற்று அந்த இடத்திலேயே இறந்து போறாரு. இப்படித்தான் அந்த அட்சய பாத்திரம் கோமுகி அப்படிங்கிற அந்த குளத்துக்கும் மணிபல்லவ தீவுக்கும் வந்து சேர்ந்தது. இந்த பாத்திரம் ஒரு நல்ல கைக்காக இயங்கிட்டு இருக்கு. இந்த பாத்திரத்தை எடுத்துதான் இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுடைய பசிப்பிணியை நீ போக்கணும்னு சொல்லி மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு அறிவுரை சொல்லுது. மணிமேகலையும் அதை முழுசா நம்பி அந்த இடத்துல தவம் மேற்கொண்டு எப்போ அந்த பாத்திரம் வெளியே வருதோ அந்த சமயத்துல அந்த பாத்திரத்தை தன்னுடைய கைகளை நீட்டி வாங்கிக்கிறாங்க. அவங்க அந்த பாத்திரத்தை வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை கொண்டு போய் புகார் நகரத்திலேயே இறக்கி விடுது. புகார் நகரத்துக்கு வந்த இந்த மணிமேகலைக்கு இந்த பாத்திரத்தை செயல்படுத்துறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. அந்த பாத்திரத்துல முதல் முதலா ஒரு பத்தினி பெண் உணவிட்டா மட்டும்தான் அந்த பாத்திரம் மறுபடியும் அள்ள அள்ள குறையாமல் அமுதத்தை சுரக்கிற ஒரு பாத்திரமா மாறும். அப்போ யார் அப்படின்னு தேடி பார்க்கும்போது அந்த ஊர்ல ஆதிரை அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க. அந்த ஆதிரை முதல் முதலாக அந்த பாத்திரத்துல ஒரு பிடி உணவு போடுறாங்க. அவங்க உணவிட்டதுக்கு அப்புறமா அந்த பாத்திரம் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமாக மாறுது. இப்போ துறவியா இருக்கிற மணிமேகலை எத்தனையோ பேருக்கு உணவிடுறாங்க. எத்தனையோ வறியவர்கள் மணிமேகலையை தேடி வந்து உணவு வாங்கி தன்னுடைய பசிப்பிணியை நீக்கிட்டு போறாங்க. இந்த செய்தி அந்த ஊரெல்லாம் பரவுது. இது மணிமேகலையுடைய பாட்டியுடைய காதுக்கும் போகுது. மணிமேகலையுடைய பாட்டிக்கு மணிமேகலை துறவரம் போறதுல இஷ்டம் கிடையாது. இல்லறத்துக்கு பின் தான் துறவரம். மாதவி கூட கோவலனோட வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் துறவரம் போனாங்க. ஆனா இந்த மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் கல்யாணம், குழந்தைங்க எதுவுமே கிடையாது. இப்படி எதுவுமே அனுபவிக்காம துறவரம் போயிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக உதயகுமாரனை கூப்பிட்டு மணிமேகலை இருக்கிற இடத்த அவங்க பாட்டி சொல்றாங்க. இப்ப இந்த இடத்தை தெரிஞ்சுக்கிற உதயகுமாரன் மறுபடியும் மணிமேகலை பின்னாடி வர்றாரு. மணிமேகலை கிட்ட தன்னுடைய காதலை மறுபடியும் சொல்றாரு. மணிமேகலை இந்த முறை ரொம்ப உறுதியா இருக்காங்க. தான் துறவரம் பூண்டு விட்டதாகவும் என்னோட வாழ்க்கை இப்படிதான் அப்படின்னும் இது என்னுடைய முற்பிறவி பயன் அப்படின்னு சொல்லியும் அவர்கிட்ட சொல்றாங்க. ஆனா அதையும் மீறி மறுபடி மறுபடி உதயகுமரன் தொந்தரவு கொடுக்கிற காரணத்தினால இப்போ மணிமேகலை தனக்கு தெரிந்த ஒரு மந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய கட்டாயம் வருது. அதுதான் உருமாறுகிற மந்திரம். காய சண்டிகையுடைய உருவத்துக்கு மாறி ஒரு துறவர பள்ளி நடத்தி எத்தனையோ பேருக்கு உணவளிச்சிட்டு இருக்காங்க மணிமேகலை. என்னதான் அவங்க உருவம் மாறினாலும் உதயகுமாரன் அதை நம்பவே இல்லை, அவங்கள பின்தொடர்ந்துகிட்டே இருக்காரு. இந்த சமயத்துலதான் காயசண்டிகையுடைய கணவனுக்கு காயசண்டிகை இந்த ஊர்ல இருக்கிறதான செய்தி வருது. அவர் இங்க வந்து தன்னுடைய மனைவி வடிவத்துல இருக்கிற மணிமேகலையை பாக்குறாரு. அவர் அவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி தன்னோட வருமாறு அழைக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் உதயகுமரன் அந்த இடத்துக்கு வர்றாரு.
என்னதான் காய சண்டிகை ரூபத்துல இருந்தாலும் மணிமேகலை மணிமேகலை தான். மணிமேகலைக்கு வந்திருக்கிற அந்த தேவனை அடையாளம் தெரியல. ஆனா அதே நேரத்துல அங்க வர்ற உதயகுமாரனை அவங்களுக்கு அடையாளம் தெரியுது. தன்னை அடையாளம் தெரியாம ஏதோ ஒரு வாலிபனை மட்டும் அவளுக்கு அடையாளம் தெரியுது அப்படிங்கிற கோவத்துல வந்த அந்த வாலிபனான உதயகுமாரனை ரெண்டா வெட்டி பிளந்து போடுறாரு. இந்த சம்பவங்கள் எல்லாம் இப்போ அந்த நாட்டுடைய மன்னனுடைய காதுக்கு வருது. அந்த மன்னன் இதை கேட்டு மிகுந்த மன வருத்தம் அடைகிறாரு. இப்படி விருப்பமில்லாத ஒரு பெண்ணை பின்தொடர்ற ஒருத்தனை யாரு வெட்டி போட்டாலும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்லியும், ஒருவேளை மணிமேகலை மட்டும் இந்த செய்தியை தாங்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா தானே தன்னுடைய பையனை வெட்டி போட்டிருப்பேன், ஒரு விருப்பமில்லாத பெண்ணை தொடர்ற உரிமை எந்த ஆணுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னன் சொல்றாரு. ஆனாலும் மணிமேகலையுடைய இந்த உருமாற்று செயலால தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்ததுனால மணிமேகலை சிறைக்கு போறாங்க. அந்த சிறை வாழ்க்கையிலையும் மணிமேகலை அங்க இருக்கிற அத்தனை பேரையும் திருத்தி நல்லவங்களா மாத்துறாங்க, துறவிகளா மாத்துறாங்க. தன் மகனை இழந்து தன் மீது தீரா கோபத்தோட இருக்கிற அந்த நாட்டுடைய ராணியையும் மணிமேகலை மனமாற்றுறாங்க. இப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிறைச்சாலையை ஒரு மடமா மாத்திட்டு அதுக்கப்புறமா மணிப்பல்லவ தீவுக்கு போய் துறவற வாழ்க்கை மேற்கொள்றாங்க. அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு செய்தி வருது. அதாவது இந்திர விழாவை கொண்டாடாததுனால மணிமேகலா தெய்வம் கோபத்தால புகார் நகரத்தை அழிச்சதாகவும் இப்போ அந்த நகரத்துக்கு மணிமேகலையுடைய தேவை இருக்கிறதாகவும் செய்தி வருது. அந்த தேவைக்காகவும் தன்னுடைய உறவினர்கள் தோழிகள் எல்லாரும் என்ன ஆனாங்க அப்படிங்கிற ஏக்கத்தோடையும் மணிமேகலை புகார் நகரத்துக்கு போய் அதுக்கப்புறம் முழுவதுமா புகார் நகரத்துல இருந்த மக்களுடைய பசிப்பிணியை தீர்த்ததா இந்த மணிமேகலை கதை முடிவடையுது. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழித்து கடல்ல புகார் நகரம் மூழ்கினதாகவும் அப்படி மூழ்கும் போது இந்த அட்சய பாத்திரமும் சேர்த்து மூழ்கினதாகவும் ஒரு செய்தி சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம இன்ன வரைக்குமே இந்த அட்சய பாத்திரத்தை தேடி அலையிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாவே அட்சய பாத்திரம் இருந்ததா, அப்படி இருந்தா அது இப்போ எங்கே இருக்கு அப்படிங்கிற கேள்வியோட நான் இந்த மணிமேகலை கதையை முடிச்சுக்கிறேன். இந்த காப்பியத்துடைய கதையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுவது Sabari.